Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு சுதந்திர தினம் பற்றிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா சுதந்திரம் பெற்ற நாளில் பிரதமராக இருந்தவர் யார்? விடை பண்டிட் ஜவஹர்லால் நேரு. இந்தியா எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். இந்தியா சுதந்திரம் பெற்ற நாளில் கவர்னர் ஜெனரல் யார்? விடை லார்டு மவுண்ட்பேட்டன். இந்தியாவின் சுதந்திர தினம் எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது? விடை ஆகஸ்ட் பதினைந்தில். சுதந்திர தினத்தில் பிரதமர் எந்த இடத்தில் தேசிய கொடியை ஏற்றுகிறார்? விடை சிவப்பு கோட்டையில். தேசிய கொடியில் எத்தனை நிறங்கள் உள்ளன? விடை மூன்று நிறங்கள். அவை காவி, வெள்ளை மற்றும் பச்சை. தேசிய கொடியில் உள்ள சக்கரம் எத்தனை அருக்களை கொண்டது? விடை இருபத்தி நான்கு. சுதந்திர தினத்தின் ஆன்மா? விடை ஒற்றுமை, தேசப்பற்று மற்றும் தியாகம். சுதந்திர தினத்தில் ஒலிக்கும் கோஷங்கள்? விடை வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். சுதந்திர தினத்தில் அரசு வழங்கும் ஊக்கத்தொகைகள்? விடை மாணவர் பரிசுகள். சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ளும் படைப்பிரிவுகள்?
விடை இராணுவம், கடற்படை, வான்படை. சுதந்திர தினத்தில் ஒலிக்கும் முக்கிய பாடல் எது? விடை ஜனகணமன. இந்தியாவின் முதல் சுதந்திர கொடியை ஏற்றியவர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திர தினத்தில் பங்கேற்ற வெளிநாட்டு விருந்தினர் யார்? விடை லார்டு மவுண்ட்பேட்டன். சுதந்திர தினத்தில் அரசாங்க கட்டிடங்கள் அலங்கரிப்பு? விடை ஒளியமைப்பு மற்றும் கொடிகள். சுதந்திர தினம் கொண்டாடப்படும் முக்கிய இடம் எது? விடை மாநில தலைநகரங்கள் மற்றும் கிராமங்கள். சுதந்திர தினத்தில் தேசிய வீரர்களுக்கு மரியாதை? விடை மலர் மாலை மற்றும் சல்யூட். சுதந்திர தினத்தில் மாணவர்கள் அணியும் உடை எது? விடை தேசிய நிறங்கள். சுதந்திர தினம் பற்றிய பாடல்களை எழுதிய பிரபல கவிஞர் யார்? விடை கவி பிரதீப். சுதந்திர தினத்தில் பிரதமர் உரைக்கு முன் நிகழும் நிகழ்வு எது? விடை தேசிய கொடியை ஏற்றுதல். இந்தியா சுதந்திரம் பெற்றபோது துணை பிரதமர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். சுதந்திர தினம் தொடர்பான பிரபல பாடல் எது?
விடை ஏ மேரே வதன் கே லோகோ. சுதந்திர தின விழாவை திட்டமிடும் அமைச்சகம் எது? விடை கலாச்சார அமைச்சகம். சுதந்திர தினத்தின் முக்கிய கோஷம் எது? விடை ஜெய் ஹிந்த். தேசிய சின்னத்தில் உள்ள வாசகம்? விடை சத்தியமே ஜெயிக்கும். இந்தியாவின் தேசிய சின்னம் எது? விடை சார்நாத் சிங்க தூண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திர தினத்தில் நிகழ்த்திய இசை எது? விடை தேசிய கீதம் மற்றும் வந்தே மாதரம். தேசிய கொடி விதிகளை நிர்ணயிக்கும் சட்டம் எது? விடை பிளாக் கோட் ஆஃப் இந்தியா. சுதந்திர தினத்துடன் தொடர்பான முக்கிய தலைவர் யார்? விடை சுபாஷ் சந்திர போஸ். இந்தியா சுதந்திரம் பெற்ற பின் குடியரசு ஆன ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சுதந்திர தினத்தில் குழந்தைகள் பங்கேற்கும் கலை நிகழ்ச்சி எது? விடை தேசிய ஒருமைப்பாட்டு பாடல்கள். சுதந்திர தினத்தின் அதிகாரப்பூர்வ மொழிகள்? விடை இந்தி மற்றும் ஆங்கிலம். சுதந்திர தினம் கொண்டாடப்படும் நோக்கம்?
விடை சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறுதல். பதினைந்து ஆகஸ்ட் அன்று உலகின் சுதந்திரம் பெற்ற மற்ற நாடுகள் எவை? விடை கொரியா, காங்கோ, பஹ்ரைன். அசோக சக்கரத்தின் நிறம் என்ன? விடை கடற்படை நீலம். தேசிய கொடியின் வெள்ளை நிறம் குறிக்கும் பொருள் என்ன? விடை சத்தியம், அமைதி. அசோக சக்கரம் குறிக்கும் பொருள் என்ன? விடை சட்டம், தர்மம், முன்னேற்றம். சுதந்திர தினத்தில் யார் இருபத்தோரு துப்பாக்கி மரியாதை செய்கிறார்? விடை இந்திய குடியரசு. சுதந்திர தின கொண்டாட்டத்தை யார் தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்புகிறார்கள்? விடை தூர்தர்ஷன். சுதந்திர தினத்தில் வானில் பறக்கும் படைகள் யாவை? விடை இந்திய வான்படை. சுபாஷ் சந்திர போஸ் அமைத்த இராணுவத்தின் பெயர் என்ன? விடை இந்திய தேசிய படை. இந்திய தேசிய கீதத்தின் இசையமைப்பாளர் யார்? விடை ரவீந்திரநாத் தாகூர். வந்தே மாதரம் எழுதியவர் யார்? விடை பங்கிம் சந்திர சட்டர்ஜி. சுதந்திர தினம் எந்த வகை விடுமுறை?
விடை தேசிய விடுமுறை. ஜனகணமன எப்போது முதல் தேசிய கீதமாக அறிவிக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். சுதந்திர தினத்தின் போது நடைபெறும் வானொலி உரையை வழங்குபவர் யார்? விடை பிரதமர். சுதந்திர தினம் எதை நினைவு கூர்ந்து கொண்டாடப்படுகிறது? விடை பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து விடுதலை பெற்றதை. ஆண்டமான் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட புரட்சியாளர் யார்? விடை வீர சாவர்கர். இளமை தியாகி என அழைக்கப்படுபவர் யார்? விடை பகத்சிங். ஆசாத் ஹிந்த் படையை அமைத்தவர் யார்? விடை சுபாஷ் சந்திரபோஸ். நெட் என அழைக்கப்படுபவர் யார்? விடை சுபாஷ் சந்திரபோஸ். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு? விடை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. குவிட் இந்தியா இயக்கம் தொடங்கிய தேதி? விடை ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சைமன் கமிஷன் இந்தியா வந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இந்தியாவின் தேசிய பாடல் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது?
விடை ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் தேசிய கீதம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விடை ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. காந்திஜி தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகத்தை தொடங்கிய ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. கொடி ஏற்றப்பட்ட பிறகு பிரதமர் என்ன செய்கிறார்? விடை நாட்டுக்கு உரையாற்றுகிறார். இந்தியா பிரிக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியா பிரிக்கப்பட்ட போது உருவான நாடு எது? விடை பாகிஸ்தான். இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.